நான் செய்த முதல் திருப்பணி என் குருமார்கள் எனக்கு அருள் செய்து அவர்கள் பேரருளாலே நான் செய்த முதல் திருப்பணி. பரமசிவ பரம்பொருளிலிருந்து என்னுடைய குருவரை இந்த என் குரு பரம்பரையின் பேரருள் என் மீது பொழிந்து அவர்களுடைய பேரருளாலே நான் செய்த முதல் திருப்பணி இந்த பிரஸ்தானத்ரயத்திற்கு என்னுடைய அனுபூதியில் இருந்து உரை செய்து வைத்தது. இப்போ திரும்பி பார்க்கும் பொழுது நினைத்து பார்த்தாலே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது. இப்ப நாற்பத்தி ஐந்தாவது சாதுர்மாசியம் செய்து கொண்டிருக்கின்றேன். மூன்று வயதிலே என் குருமார்கள் அவர்கள் மடியில் அமர வைத்து பாலசந்நியாசம் அளித்து முதல் சாதுர்மாசிய விரதத்தை கடைபிடிக்க வைத்தார்கள். இப்ப நாற்பத்தைந்தாவது சாதுர்மாசிய விரதம் செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு பதினைந்து வயது ஆகும் பொழுதே என்னையே அறியாமல் பிரஸ்தானத்ரயத்திற்கு பாஷ்யம் எழுதுவதற்கு என்னை தயார்படுத்தி விட்டிருந்தார்கள்.